கைதட்டுங்கப்பா. நன்றி, thank you Singapore classic Riders அவர்களுக்கு, மேல்நிலைப்பட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த போட்டியை காண்றதுக்கு அப்பா ரொம்ப நேரமா மதியத்திலிருந்து வந்து எங்களுக்காக காத்திருந்தாங்க. ரொம்ப நன்றிப்பா, நன்றி. மேல்நிலைப்பட்டி எப்பவுமே சேதுபதி நன்றி தான். நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கேட்பேன், ஏன்னா நோன்னு சொன்னதே இல்லை இது வரைக்கும். ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் அடுத்த ஆள்கிட்ட கேட்பேன். அவர் பேரும் அந்த நோட்டீஸ்ல இருக்கும். நன்றி, நன்றி.
ஸோ எல்லாருமே போர்வை போட்டி கௌ- கௌரவிக்கிறாங்க இங்கே கீழப்பனையூர்.
அதை இணைந்து வழங்கிய எம் ஆரோக்கியசாமி மாமா அவர்களுக்கு முன்னாடி இல்லாம கபடி வைங்கடா அப்பதான் காசு தருவேன்னு சொல்லுவார்.
ஸோ ப்ரைஸ் கொடுத்த எல்லாருக்குமே இங்கே பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறாங்க Keezhapanaiyur Ganguly fans and Dhoni fans
ஆனா கிரிக்கெட்டுக்கும் எங்களை என்கரேஜ் பண்றாரு. Kabaddi team உருவாக்கிட்டு இருக்க டீம்ல ஃபியூச்சர்ல கண்டிப்பா வைப்போம்.
நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க எல்லாருமே.
நன்றி மாமா, நன்றி.
சின்ன சின்ன பரிசுகளுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுக்குறாங்க.
அவரது நண்பர் அசோக்கிற்கு அந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். Thank you Praveen. கோப்பை உபயத்திற்கு எஸ் பிரவீன் கேம்ப் துபாய் அரிமளம் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் பிரவீனுக்கு நன்றி சொல்ற நேரம். அடுத்தபடியாக மூன்று நாட்களும் உணவு உபசரிப்பு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. பழனியப்பன் ராமசாமி எங்கள் அணி வீரர் அவரு, அதை தாண்டி தான் ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாமே. Thank you அண்ணே. மூன்று நாட்களும் சாப்பாடு சிறப்பா இருந்துச்சு. தொகையை பத்தி நான் கேட்கவே இல்லை, அதை அப்புறம் பார்த்துக்குவோம். மூன்று நாள் சாப்பாடு நம்ம பண்றோம் அப்படின்னு பண்ணாரு. Thank you அண்ணே. உணவு உபசரிப்பு வழங்கிய பழனியப்பன் என்ற கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுகிறது. Thank you Hansini. Hansini hi சொல்லுங்க வீடியோக்கு. Thank you, thank you. அடுத்தபடியாக சீருடை அன்பளிப்பு, அது நம்ம எல்லாருமே சேர்ந்து பண்ணோம். ஏன்னா நம்ம ஊர்ல அவங்க பேர்ல நம்ம இன்னும் நிறைய டோர்னமெண்ட்லாம் நடத்தலாம் நினைச்சிட்டு இருக்கோம். முத மெமோரியல் நம்ம அந்த நேரத்துல அதை நினைச்சு பார்க்கிறோம். அதுக்கு அதுக்கு அதன் சார்பாக நன்றி ஐயா தம்பி வையாபுரிப்பட்டி பி கே வாசன் ரொம்ப சிறப்பா மூணு நாள் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாப்புல. கரண்ட் இல்லைனே ஜென்ரேட் எடுப்போமானே அப்படின்னு கேட்டு கேட்டு எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. ஜென்ரேட்டர்னால நான் ரெடியா இருக்கேனே அப்படின்னு. Thank you, thank you தம்பி. அடுத்து மெடல் அன்பளிப்பு எஸ்பி பன்னீர்செல்வம் குடும்பத்தார்கள். பன்னீர்செல்வம் பெரிய இல்லையா, அந்த பையன் தானே. Thank you துரையண்ணன். இங்க பாருங்க, இங்க பாரு.
ஸோ மெடல் அன்பளிப்பு ஜஸ்டின்
நன்றி.
இன்னும் பிடிச்சி இழுக்கிறார் ஐயா.
எல்லாமே கிளப் ஆல்சோ thank you மாப்பிள்ள. அடு அடுத்தபடியாக ஸ்டம்ப் உபயம் கே யஸ்வந்த் குமார் தெற்கு குடியிருப்பு. Okay okay okay. அடுத்தபடியாக அனைத்து ஆட்டத்திற்கும் ஆட்டநாயகன் விருது மேக் மில்லன். ஒரு தடவை ஒரு ஒரு கட்டத்துல நான்லாம் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சது அருமை மச்சான பார்த்து தான். ஜான் அற்புதராஜ், ஜான் அற்புதராஜ். நாங்கெல்லாம் கிரிக்கெட், எங்களுக்கு கிரிக்கெட் ஒரு எங்களுக்கு முற்காலத்துல விளையாடி அப்படியே ஒரு பயங்கரமா பந்து போடுவாரு. மேக் மில்லன் சொல்லுவோம் நாங்க இவரை. எங்கள் ஊரின் மேக் மில்லன் அன்பு மச்சான் ஜான் அற்புதராஜ். Thank you மச்சான். அனைத்து ஆட்டத்திற்கும் ஆட்டநாயகன் விருது வழங்கி எங்களை சிறப்பித்திருக்கிறார். அடுத்தபடியாக சிறந்த மட்டை வீச்சாளருக்கான விருது ஏ அடைக்கலராஜா அமுல்ராஜ் ஊர் காரியக்காரர், அவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இருக்காரா அமுல்ராஜ் சபா?
அடை அடுத்தபடியாக சிறந்த பந்து வீச்சாளர் விருது. உண்மையிலே இவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். மாமா அப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்காரு. கிரிக்கெட் ரொம்ப ஆர்வமுள்ள ஒரு ஆளு. மூன்று நாளுமே எங்க கூட மட்டும்தான் முழுமையா இருந்தாங்க. நடராஜன் மாமா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கின்றோம். நன்றி மாமா. மூன்று நாட்களுமே எங்க இந்த விழா குழுவிலே உட்கார்ந்திருந்து இந்த போட்டியை சிறப்பா நடத்துறதுக்கு உதவி செய்த முன்னாள் கிரிக்கெட் வீரரும் கூட நடராஜன் மாமா. அப்படியாக சிறந்த விக்கெட் காப்பாளர் விருது வழங்கிய எங்கள் அணியின் அதிவேக பந்து வீச்சாளர். ஒரு காலத்துல எனக்கு இன்ஜுரி, அவருக்கு இன்ஜுரி, ரெண்டு பேருக்குமே சிங்கப்பூர்ல தான் இன்ஜுரி, ரெண்டு பேருக்கும் ஒரே காலம். வாங்க சித்தப்பு ஆர் இளஞ்சேரன். நன்றி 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 நன்றி, ரொம்ப நன்றி சித்தப்பு. ஆர் இளஞ்சேரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த ஒரு குடியிருப்பு சிறந்த முறையில் ஆஃப் ஆயில் மற்றும் ஆம்லேட்டுகளை இலவசமா கொடுத்துருக்காங்க. நேற்று மட்டும் நாற்பத்தோரு ஆஃப் ஆயில் சாப்பிட்டுருக்காங்க. ஐயா பாலாஜி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாலாஜி போர் லைன்ல நம்ம ஊரை வந்து கீழே பண்ணிடுற ஒரு ஊரை வந்து அப்படியே எல்லா பக்கமும் தெரியப்படுத்துற. போர் லைன்ல நம்ம சிக்ஸ் லைன்ல எப்படி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோமோ போர் லைன்ல தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கான். நன்றி பாலாஜி. எப்பவுமே பிரகாஷ் அண்ணன் வந்து எனக்கு ஒரு கப்பு கொடுத்துருவாரு மேன் ஆஃப் the சீரியஸ்க்கு. Sky sports sky sports உரிமையாளர் பிரகாஷ் அவர்களுக்கு நன்றி. கப்பை விடலாம் man of the series cup தான் பெருசா இருக்கு, எப்பவுமே அப்படிதான் கொடுப்பாரு. நன்றி அண்ணே. பிரகாஷ் இந்த இடத்துல இல்ல, thank you. வளர்ந்து வரும் இளம் வீரருக்கான விருது கே கலைக்கண்ணன் தம்பி இங்க இல்ல, வெளியில இருக்கான். நன்றி தம்பி. அடுத்தபடியாக சிறந்த மூத்த வீரருக்கான விருது ஆல்வின் சையங்கார் பேக்கரி, அவங்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக சிறந்த தடுப்பாளருக்கான விருது ஏ ஆர் முருகேசன் பெங்களூர் குடும்பத்தார்களுக்கு அந்த பரிசினை வாங்கி தந்த ஏ கே ஆர் அவர்களுக்கு இந்த பின்னாடி பொருத்தப்படுகிறது. அன்பு மாப்பிள்ளை ஏ கே ஆர் அவன் தான் எனக்கு பரிசை பரிசை பேசி வாங்கி கொடுத்தான். நன்றி மாப்பிள்ளை, thank you. அங்க ஒருத்தர் சொல்றாரு ஏ கே ஆர் ரசிகர் நற்பணி மன்றம் ஒண்ணு ஆரம்பிக்க போறாங்களா, ஃபியூச்சர்ல மேபி இருக்கலாம். அடுத்தபடியாக பதாகை உபயம் Classic Riders Cricket Club once again. இந்த இந்த இதுக்கான பொன்னாடைக்கு தகுதியான யாருன்னு பாத்தீங்கன்னா எங்க கிளாசிக் ரைடர்ஸ் கிரிக்கெட் கிளப்பின் துவக்க மட்டை வீச்சாளர் நல்ல ஒரு தடுப்பாளர் தம்பி பிரேம்குமார். வா தம்பி பிரேம்குமார். அண்ணே செல்வனே வாங்கண்ணே, பொன்னாடை போத்தது இந்த பொன்னாடை போத்தவனே. நன்றி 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 தம்பி. ஒரு இது வரைக்கும் மூணு அரை சதத்தை கடந்திருக்காரு டெம்பனிஸ் லீக்ல. நன்றி எங்க அணிக்கு ஒரு வலு. அடுத்தபடியாக ஒவ்வொரு ஆருக்கும் குளிர்பானம் ஃபார்ம் கன்ஸ்ட்ரக்ஷன் அன்பு தம்பி ஃபைசல். அத குளிர்பானம் கொடுத்தானோ கொடுக்கலையோ, மைதானத்துல மூன்று நாள் இருந்தான். அவன் ஒரு அரி அணியை கூட்டிட்டு வந்திருந்தான். அந்த அணி வெற்றி பெற நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோம். நல்ல ஒரு போட்டி, ஆனா ஒரு நல்ல அணிகிட்ட தோத்தாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல அணிக்கு எதிராக தோல்வி அடைந்தார்கள். தம்பி ஃபைசல் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த அணிக்கான விருது தம்பி மென்னப்பன். எப்பவுமே நான் பிரைஸ் கேட்க மாட்டேன், ஏதாவது ஒரு பேர்ல போட்டுட்டுனா அப்புறம் தம்பி போட்டுட்டேன்னு சொல்லுவேன். அதே மாதிரிதான் இந்த வருஷம் போட்டேன். அன்பு தம்பி மென்னப்பன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கின்றோம். Thank you தம்பி.
ஓசுமணி மெட்டல் பாத்திரம் அண்ட் பர்னிச்சர் அரிமளம் தம்பி மென்னப்பன் அவர்களுக்கு மனம் சீரமைப்பில் உதவிய சித்ரா செந்தில்வேல் அன்னபூரணி மொபைல்ஸ் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் புதல்வருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். நன்றி. எஸ் அடைக்கலசாமி ஜோஸ்வா அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஜோஸ்வா வாடா வாடா. அடைக்கலசாமி ஜோஸ்வா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. Thank you thank you thank you. நன்றி. அனைத்து பரிசு அவர்களுக்கு
So best bowler of the tournament Vallathrakottai Karthi.
சிறந்த பந்து வீச்சாளருக்கான விருது வழங்கப்படுகிறது. Thank you மாமா for sponsor the award. That award goes to Karthik from Vallathrakottai. Super bowling. தொடர் நாயகன் தொடர்ச்சியா மூணு வாட்டி இந்த மைதானத்துல வாங்கின ஒரே பிளேயர் இவர் தான் இது வரைக்கும்.
So best batsman of the tournament Vallathrakottai Muthukumar.
ரொம்ப பெருமையா இத்தனை வருஷம் மேட்ச் வச்சா நாங்க அதை சொல்லிக்கிட்டே இருப்போம்.
நல்ல ஒரு இன்னிங்ஸ், ஃபைனல்ஸ் மற்றும் Semifinals வாழ்த்துக்கள்.
Not an easy job. சிறந்ததொரு மட்டை பணி. கண்டிப்பா வந்து அசோக் தான் அதுல முதலிடத்துல இருந்தாப்ல. இன்க்ளூடிங் முத்துக்குமார் அண்ணன் ஒரு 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 மேட்ச் ஜீரோல அவுட் ஆனாப்ல. மேபி ரொம்ப ரன் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு மேட்ச்ல மட்டும் அவர் ஜீரோல ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆனாரு. அந்த மேட்ச் கார்த்திக் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாரு.
ஸோ நல்ல காம்படிஷன் இருந்துச்சு பெஸ்ட் பேட்ஸ்மேனில் அசோக் அவங்களுக்கு கொடுக்குறாங்க இங்கே best batsman of the tournament.
மற்றொரு சிறந்த மட்ட மட்டையாளர் கொடுத்தே ஆகணும். நூறு ரன்களை இந்த தொடரில் கடந்த முதல் சிறந்த மட்டையாளர் Ashok from Kanguli fans. Ashok from Kanguli fans, please come and collect award. ரொம்ப ஒரு சிறந்த ஒரு மட்டை பணி தம்பி. Thank you தம்பி. கொடுங்கப்பா கொடுங்க. அதனை அன்பு அப்பா கருப்பையா அவர்கள் வழங்குவார்கள். தம்பி வீடியோ வாங்கி தம்பி. வெல் பிளேட் வெல் பிளேட் தம்பி. Please appreciate. Really well bat by Ashok. சிறந்த தடுப்பாளருக்கான விருது. இது உண்மையில ரொம்ப கஷ்டம்.
Best fielder Premkumar. ஒரு மேட்சை திருப்பி கொடுத்துருக்காங்க ராஜகோபாலபுரம்க்கு லீக் மேட்ச்சில்.
என்ன ராஜா அண்ணனுக்கு கொடுத்திருந்தோம். இடதுகை மட்டை வீச்சாளர் ராஜா அண்ணனுக்கு. இந்த வருடம் வலதுகை மட்டை வீச்சாளர் ராஜா சிறந்த மூத்த வீரர். ராஜகோபாலபுரம் அணியின் அண்ணன் ராஜா சிறந்த மூத்த வீரர். Still he play very good cricket. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு. நான் பார்த்துட்டு இருக்கேன்.
நல்லா நரேட் பண்ணுறாங்க அன்பு அண்ணனே, நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
மாலையீடு தளபதினு ஒரு டீமை கொடுக்கும் போது கூட அவர் அவ்வளவு ரன் அடிப்பாரு.
Best player from Rajagopalapuram Raja.
இந்த அவார்டை கொடுக்கறதுக்கு எங்க அணித்தலைவர் முருகேசன் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அவார்டை கொடுக்கறதுக்கு வீரருக்கான விருது அண்ணன் ராஜா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கீப்பருக்காக நம்ம வருஷ வருஷம் கொடுப்போம். ரொம்ப டஃப். ஏன்னா திருவேங்கை வாசல்ல இருந்து வணங்காமுடின்னு ஒருத்தர் வந்து விளையாண்டாரு. நான் முதல் சுற்றிலே வெளியேறிட்டாரும் அந்த மேட்ச் சூப்பரா பண்ணாரு. அவர் தான் டாப்ல இருந்தாரு.
One second goes to Muthukumar, best wicket keeper. Best wicket keeper Muthukumar from Vallathrakottai. ஒரு சிறப்பான ஒரு கேட்ச் எடுத்தாரு, அதுக்காக தான் அந்த அவார்ட்.
So best wicket keeper அவார்டை பெறாங்க இங்கே வல்லத்திராக்கோட்டை முத்துக்குமார்.
சிறந்த விக்கெட் காப்பாளர்
நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் இந்த டோர்னமெண்ட்டில்.
ஜானஸ் அந்த விருதை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். விக்கெட் நிறைய எடுத்தாரு, அதையும் சொல்லி ஆகணும். சிறந்த விக்கெட் காப்பாளர் one second Muthukumar from Vallathrakottai.
So best batsman of the tournament Kannan, வாழ்த்துக்கள் from Rajagopalapuram.
சிறிய தொகை அன்பளிப்பு. அவர் வந்து ஒரு ஆளா கொண்டு போனார் match.
So best batsman of the tournament Kannan from Rajagopalapuram.
மற்றொரு சிறந்த நன்றி கண்ணா, ரியலி அபிஷேக், ரொம்ப நல்ல கைதட்டுங்க. உண்மையிலே ராஜகோபாலபுரத்தை பரிசு சுட்டு கொண்டு போறது இவர் தான், நான் அடிச்சு சொல்லுவேன். கண்ணா இன்னைக்கு அவரால் சிறப்பா விளையாட முடியல, எனக்கு வர மாட்டேன். சிறிய தொகை மற்றும் shield வழங்கப்படுகிறது.
So best allrounder of the tournament Ganapathi from Keezhapanaiyur Ganguly fans.
ஒரு medal. மாமா வாங்க, மாமா மாமா கொடுக்கறதுக்கு வாங்க, நீங்க அங்கேயே நிக்காதீங்க.
எக்ஸலண்டாக போட்டாங்க spell.
Thank you thank you thank you. ஒரு சிறிய தொகை மற்றும் சீல்டு வழங்கப்படுகிறது மற்றும் Medal அணிவிக்கப்படுகிறது.
So most economical over. So most economical bowler Senthil from Rajagopalapuram, வாழ்த்துக்கள்.
பெருசா விக்கெட் எடுக்கல, ஆனா எல்லா மேட்சுமே ரெண்டு ரன் மூணு ரன் அந்த மாதிரி. ஆனா முக்கியமான ஒரு எக்கனாமிக்கல் பவுலிங்க போட்டீங்க, நன்றி. ஓட்டங்களை மட்டும் விட்டு கொடுத்த அன்பு மாப்பிள்ளை எட்வின் அவர்களுக்கு பணம் வழங்கப்படாது, shield வழங்கப்படும்.
So best bowler of the tournament Edwin from Keezhapanaiyur Ganguly fans.
Shield shield ஆரோக்கியம் ஏஜே வெல்டிங் உரிமையாளர் ஆரோக்கியம் அதனை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஃபைனல்ஸை எக்ஸலண்டாக போட்டாங்க. ஒரு ஓவரை மூணு இம்பார்ட்டன்ட் விக்கெட் எடுத்து கொடுத்தாங்க.
ஐயா வாங்க ஐயா, மச்சானுக்கு நான் தான் போடுவேன்னு பங்காளி நிற்கிறான்.
மேட்சை திருப்பி போட்டாங்க. ஆனால் லாஸ்ட் டீமில் இருக்காங்க. வாழ்த்துக்கள்.
நல்ல ஒரு பவுலிங், நல்ல ஒரு மேட்சுக்குள்ள வந்தது. மூணு முக்கியமான விக்கெட்டு, மூணு நட்சத்திர விக்கெட்டு. அவங்க முதல் பரிசு வாங்கினதுக்கு காரணம் Madan from Vallathrakottai.
Best young player of the tournament Madan from Vallathrakottai. எக்ஸலண்டாக போட்டாங்க செமி மற்றும் ஃபைனலில்.
ஏஜே வெல்டிங் ஒர்க்ஸ் வாங்க, அதை கொடுக்குறதுக்கு வாங்க. ஏஜே வெல்டிங் ஒர்க்ஸ் நன்றி. ஏஜே வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் எஸ் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வீரர்கள் இப்படிதான் கிரிக்கெட்டை உற்சாகப்படுத்தி நம்ம வளர்க்க முடியும். நன்றி நன்றி, thank you. டீமை வந்து வழி நடத்தி ஃபைனல் வரை கொண்டு போனதுக்கு தகுதியான நபர் இது லிஸ்ட்ல அசோக் இருக்காப்ல. ஆனாலும் இந்த award goes to once again Karthik from Vallathrakottai, man of the series, man of the series Karthik from Vallathrakottai. இந்த man of the series கொடுக்கிறது சிறப்பு விருந்தினர் அண்ணன் செல்லப்பன் அவர்களை வரவேற்கிறோம்.
So man of the series Karthi from Vallathrakottai. நல்ல ஒரு fighting last வரைக்கும்.
Man of the series always special அது கிடைக்கும். ஆக்சுவலா equal to Ashok also, but நம்ம ஒரு வீரர் தான் தேர்ந்தெடுக்க முடியும். எங்கள் அணி நிர்வாகம் தேர்ந்தெடுத்திருப்பது கார்த்திக் ஃப்ரம் வல்லத்திராகோட்டை. ரொம்ப எங்க டீம்ல டாட்டு விடாம இப்ப வரைக்கும், அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் பெரிய ரன் அடிக்கலாட்டியும் டாட்டு விடாம ஆடிட்டே இருப்பாரு இந்த மைதானத்தின் செல்ல பிள்ளை.
ஸோ ஃபோர்த்து பிளேஸ் கீழப்பனையூர் தோனி ஃபேன்ஸ், வாழ்த்துக்கள்.
கப்பு மேட்ச் நிறைய நாங்க நடத்துவோம் அரிமளம் சரௌண்டிங்ல. அரிமளம், தாஞ்சூர், செங்கீரை எல்லாம் வந்து விளையாடுவோம். அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா தண்ணி ஒரு நபர் அவர் பக்கம் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. Well played.
இந்த அணியின் கேப்டனா ரொம்ப சிறப்பாக வழி நடத்திக்கிட்டு இருக்காரு.
ஸோ தேர்ட் பிளேஸ் ராஜகோபாலபுரம் நல்லா ஃபைட் பண்ணாங்க.
போடுங்க.
செமியில் வல்லத்திராக்கோட்டை தான் லாஸ் பண்ணாங்க.
மூன்றாவது பரிசு தட்டி செல்லும் அணி ராஜகோபாலபுரம் அணியினர் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்ல ஒரு டீம், நல்ல ஒரு போலில் ஃபைட் பண்ணி தேர்ட் பிளேஸ் வின் பண்ணுறாங்க இந்த டோர்னமெண்ட்டில்.
Well played brothers.
வாழ்த்துக்கள்.
Match கஷ்டப்பட்டு தான் மேல வந்தீங்க. அன்பார்ச்சுனேட்டா வீடியோ இல்லை, இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். மாப்பிள்ள சொன்னாப்ல எப்பெல்லாம் வீடியோ எடுக்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம நல்லா விளையாட மாட்டோம், வீடியோ எடுக்காதப்ப மட்டும் தான் நல்லா விளையாடுவோம்னு. பரவாயில்ல, இன்னைக்கு வீடியோ எடுத்து நல்லா தான் விளையாண்டுருக்கேன். அணி தலைவர் பாலாஜி, கங்குலி ஃபேன்ஸ் அணியின் தலைவர் பாலாஜி அந்த கோப்பையினை வந்து பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது பரிசு பெரும் அணி கங்குலி ஃபேன்ஸ் அணியினை அதனை கே கருப்பையா, அந்த பரிசினை வழங்கிய கே கருப்பையா லட்சுமி குடும்பத்தார்களுக்கு நன்றியினை தெரிவித்து,
Second place Keezhapanaiyur Kanguli fans. So last over வரையும் கொண்டு போனாங்க. நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு இந்த மேட்ச்.
கே கருப்பையா லட்சுமி குடும்பத்தார்களுக்கு நன்றியினை தெரிவித்து அவர்கள் கையிலேயே அந்த பரிசு வழங்கப்படுகிறது.
நம்ம சேனலில் வாட்ச் பண்ணுங்கள் ஹைலைட்ஸை. வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ஆசைப்படுறேன். காலிறுதியில் தோல்வி பெற்ற அனைத்து அணிக்குமே நம்ம நுழைவு கட்டணத்தை திருப்பி திருப்பி செலுத்தணும். வெகு தொலைவிலிருந்து வந்த ஒரு சில அணிக்கு கூடுதலாகவும் நம்ம கொடுத்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண நினைச்சு அதை பண்ணோம்.
ஸோ நம்ம சண்டே தான் கவர் பண்ணோம்.
அதை நான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
தேர்ட் ரவுண்டில் லாஸ் ஆனவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணியிருக்காங்க.
இதே மாதிரி இந்த மைதானத்தில் நடக்கிற போட்டியில எல்லாத்துலயுமே அப்படிதான். இனிமே இனி வரும் காலங்களிலும் நுழைவு கட்டணம் திருப்பி செலுத்தப்படும்.
கீழப்பனையூர் என்ட்ரி அமௌண்ட்டை திருப்பி கொடுத்துருக்காங்க.
ஏன்னா மூன்றாவது சுற்றுக்கு வந்துட்டாங்கனாலே அவங்களும் பரிசுக்கு தகுதியான அணி வீரர்களாக தான் நம்ம பார்க்கிறோம்.
வாழ்த்துக்கள்.
Thank you. குடியிருப்பு சாம்பியன் வல்லத்திராகோட்டை யங்ஸ்டார் அணியின் தலைவர் மற்றும் அந்த வீரர்கள் எல்லாருமே கூட வந்து வாங்கிக்கோங்கண்ணே. நீங்க வந்து வாங்க, எல்லாருமே வாங்கண்ணே. வல்லத்திராகோட்டை இந்த மைதானத்துக்கு எப்பவுமே ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்கு, அதை நம்ம கண்டிப்பா சொல்லணும்.
ஸோ எல்லாருமே மேட்ச் வின்னர்ஸ் இந்த டீமில் வல்லத்திராக்கோட்டையில். அதான் டோர்னமெண்ட் அதான் டோர்னமெண்ட் சாம்பியன் ஆயிருக்காங்க.
என்னன்னா ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்ல பிரைசஸ் வாங்குறாங்க. இந்த முதல் கோப்பையினை வழங்குவதற்கு சிறப்பு விருந்தினர் ஆர் எம் செல்லப்பண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். முதல் பரிசுக்கான கோப்பை மற்றும் பரிசு தொகையினை வழங்குவதற்கு சிறப்பு விருந்தினர் ஆர் எம் செல்லப்பண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஸோ இந்த டீமில் எல்லாருமே மேட்ச் வின்னர்ஸ், அதான் சாம்பியன்ஸ் ஆயிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கீழப்பனையூர் டோர்னமெண்ட்டில்.
Thank you அண்ணே. எங்களது அழைப்பினை ஏற்று வருகை இருந்து முதல் பரிசுக்கான கோப்பை மற்றும் தொகையை வழங்கும் செல்லப்பன் அவர்களுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள். நல்லா முடிச்சு கொடுத்தாங்க மேட்சை. பிரபு டைமிங்ஸில்
இந்த முதல் பரிசினை தட்டி செல்லும் அணி Vallathrakottai youngster என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
man of the series Karthik, youngest player Madan.
மிகச் சிறந்த ஒரு அணியாக இந்த தொடரின் மிகச் சிறந்த அணியும் அந்த அணியே. மினி பால் உள்ள தாண்டா இருந்துச்சு, இரு எடுத்து கொடுப்போம், இரு ஒரு நிமிஷம். Thank you thank you. Lubber Pandhu எல்லாரும் லப்பர் பந்து யூடியூப் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய நல்ல மேட்ச். உண்மையிலே என்ன என்ன விஷயம்னா நிறைய நல்ல அன்பு நண்பர் ராஜா, எப்பவுமே எங்க டீம்ல சேர்த்தே விளையாடக்கூடிய ராஜா. நன்றி ராஜா. மூன்று நாள் அம்பேர் பண்றதுக்காகவே வெகு தொலைவிலிருந்து பயணித்து வந்து நடுவர் பணியாற்றி கொடு எங்கள் அணியின் தலைவர் கேப்டன் முருகேசன் அவர்களுக்கு, அண்ணா வீடியோ அங்கிட்டுனே, கேப்டன் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறோம். மூன்று நாட்களும் டாடா இங்கே தான் நிக்குது.
எங்க ஊர் சார்பா மற்றும் நம்ம கமிட்டி சார்பா அவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறோம்.
ஸோ மேட்ச் ஆர்கனைசர் அன்பு அண்ணன் வாழ்த்துக்கள்.
சார்பாக பொன்னாடை போட்டி. பாப்பா கொஞ்சம் தள்ளிடா, வீடியோ இருக்கு. அன்பு உணவகம் உரிமையாளர் அன்பு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றோம்.